அரசாங்கத்தின் மோசடிக்கு துணை நிற்கும் சபாநாயகர் கொள்கலன் விவகாரம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கடும் விசனம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. துறைமுகத்திலிருந்து எவ்வித சோதனைகளும் இன்றி விடுவிக்கப்பட்ட பாதுகாப்பற்ற 323 கொள்கலன் தொடர்பில் பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட யோசனையை சபாநாயகர் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அரசாங்கத்தின் பாரதூரமான மோசடிக்கு சபாநாயகர் பகிரங்கமாக துணை நிற்கும் செயலாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களையும் நேற்று தினம் அவர் இந்த ஊடக சந்திப்பில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் துறைமுகத்திலிருந்து எவ்வித சோதனைகளும் இன்றி விடுவிக்கப்பட்ட பாதுகாப்பற்ற 323 கொள்கலன் தொடர்பில் பாராளுமன்ற தெரிவுக்குழு நியமிக்குமாறு எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட யோசனை எந்த மட்டத்தில் இருக்கிறது என எதிர்க்கட்சி பிரதம கொறடா கயந்த கருணாதிலகவினால் சபாநாயகரிடம் கேட்கப்பட்டது. கட்சித் தலைவர் கூட்டத்தில் இடப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய குறித்த தெரிவுக்குழுவை சபை அமர்வுகள் இடம்பெறும் 4 நாட்களுக்குள் ஒரு நாளில் நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சபாநாயகர் உறுதியளித்தார். ஆனால் அத்தொடர்பில் கடந்த வாரம் சபாநாயகர் எந்த ஒரு அறிவித்தலும் எடுக்கப்படவில்லை. இந்த அரசாங்கம் ஆட்சி அமைத்த பின்னர் இடம்பெற்ற மிக பாரதூரமான மோசடி இந்த கொள்கலன் விடுவிப்பாகும். துறைமுக அமைச்சர், நிதி அமைச்சர் இவை தொடர்பான நிதி அமைச்சர்கள் இதற்கான பொறுப்பினை ஏற்க வேண்டும். நிதி அமைச்சர் நிதி ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவானது இது மிகவும் தவறான செயற்பாடு என தெரிவித்திருக்கிறது. எனவேதான் இது குறித்து ஆராய்வதற்காக தெரிவுக்குழு நியமிக்குமாறு நாங்கள் வலியுறுத்தினோம். ஆனால் இதுவரை சபாநாயகர் அதற்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்பதாக அஜித் பி பெரேரா அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதற்கான.